பிரசுல்லாக சொன்னாங்க மனிதர்களுக்கு ஒரு காலம் வரும் அஷ்ஷாபி ரஃபிஹிம் அலாதீனி தல்காபிலா அல் ஜெம்ப் ஒரு மனிதன் பொறுமையாக மார்க்கத்தில் இருப்பது தனல் கட்டிய கையில வச்சிட்டு மாதிரி அவ்வளவு கஷ்டம் மனிதர்களுக்கு ஒரு ஜமான் வரும் அப்படி மோமீனாக இருப்பான் காலையில் ஒ எம்சி காஃபிரா மாலையில் காஃபியிரா போயிடுவான் மாலையில் மோமினாக இருப்பான் காலையில் காஃபியிரா போயிடுவான் அப்படிப்பட்ட எங்க பார்த்தாலும் விபச்சாரம் எங்க பார்த்தாலும் விபச்சாரம் விபச்சாரம் பெருகமண்டாங்கிற சூழ்நிலை செல்மோர் அந்த ஜமானா இந்த ஜமான் அல்லாஹ்வுடையது நான் பார்க்கவில்லை அவர்களை ஆடை அணிந்திரிப்பார்கள் நிர்வாணிகளாகப் போவார்கள் அவர்கள் யார் அவர்கள் ஆண்கள் பக்கம் சாய்வார்கள் அல்லது இழுத்து எடுப்பார்கள் ஆண்களை தன் பக்கம் அவர்கள் அந்த பெண்களை நான் பார்க்கவில்லை செல்லும் அவர்கள் அந்த ஜமானா இந்த ஜமான் அதிசயத்தக்க பயங்கரமான மிகவும் பயங்கரமான ஜமானா பெருமான சொல்லலாலை செல்லும் அவர்கள் சஃபருடைய மாதம் மரணிப்பதுக்கு இன்னும் ஒரே ஒரு மாதம் மட்டுமே எஞ்சிருக்கு சஃபருடைய நடுவிலே ரசூலா உலகத்தை விட்டும் போவதற்கு ரொம்ப தயாராயிட்டான் மிக தெளிவான சகையான செய்திகளில் மிக தெளிவாக வருகிறது அவருடைய ரெண்டு வாரம் ரசூல்லா உலகத்தில் வாழ்ந்தார்கள் வாழ்ந்தார்கள்ருடைய கடைசி பகுதியில் ரசூ நிறைய செய்தார்கள் வழங்கும் திடீரென்று ஒரு நாள் ரசூல் செல்லும் அவர்கள் தென்மத்துல் பக்கேவுக்கு போறார்கள் போய் அல்லாவுடைய தூதர் மக்கள் இருக்கிறார்கள் நடு நிசித்திரி செல்லும் ஒரு சிலவரோடு போறார்கள் போய்விட்டு அடக்கம் செய்யப்பட்டவரோட ரசூல்லா பேசினார்கள் மக்களே

உங்கள் நிலைமை இன்பமாக இருக்கட்டும் ஏனென்றால் எனக்கு பிறகு ஒரு இருள் அதற்கு பிறகு இருள் எப்படி இரவு அடர்த்தி கொண்டே போகுமோ இரவின் இருள் ஆரம்பித்து விட்டு மெல்ல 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 அது மிகவும் படர்ந்த இருளாக போகுமோ

விபச்சாரம் செய்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல சொல்ல நிலைமை கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் அப்ப அங்கால அந்த ஒரு நிலைமை அல்லா கூட நல்லடியார்களே பயங்கரமான நிலைமை நிறைய மனிதர்கள் நினைத்து விட்டார்கள் மாஷா அல்லாஹ் என் பிள்ளைக்கு என்ன குறை எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன் நாலு கார் அஞ்சு வீடு மாம்பழ புள்ளை கேது பொம்பளை புள்ளை வாப்பா மேல கை தூக்க முடியாத அளவுக்கு உமாவுக்கு குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன் எங்களுடைய பிள்ளையை விட்டு செல்வது நீங்கள் உங்களுடைய பிள்ளையை விட்டு செல்வது அதிபயங்கரமான பயங்கரமான ஜமான் திரும்பினால் விபச்சாரம் திரும்பினால் விபச்சாரம் எதை கொடுத்து என்ன பிரயோசனம் அவர் ஒரு சினா செய்யக்கூடிய ஒருவராக இருந்தால் உங்க கல்வி எப்படி இருக்கும் அல்லாஹுடைய நல்ல